வசனம் சொல்கிறது, அவர் முந்தி நம்மிடத்துல அன்பு கூர்ந்தபடினால நாமும் அவரிடத்துல அன்பு கூறுகிறோம். இயேசு முதலாவது நம்மளை தேடி வந்தார். நம்ம அவரை தேடி போவதற்கு முன்பாக அவர் நம்மளை தேடி வந்தார். யாருமே விரும்பாத சிலுவையை அவர் நமக்காக சுமந்து கொண்டார். எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்காக அவர் சிலுவையை சுமந்தார், எனக்காக அவர் சிலுவையை சுமந்தார். ஆமென். நமக்காக, நம்மை மீட்பதற்காக, பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அக்கிரமங்களிலிருந்தும் நம்மளை மீட்பதற்காக அவர் தம்முடைய சொந்த குமாரனையை கொடுத்து நமக்காக என்ன பண்ணாராம்? சிலுவையை சுமந்து கொண்டாராம். சிலுவையை தூக்குறவங்க, சிலுவையை சுமக்கிறவங்களா சபிக்கப்பட்டவங்களா என்ன பண்ணுவாங்களாம், என்னப்படுவார்கள்? ஆனா அப்படிப்பட்ட சாபங்களை கூட ஆண்டவர் நமக்காக சுமந்து தீர்த்தார். இன்றைக்கு நம்ம வெற்றி சிறக்க பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். என் மேல இருக்கிற சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள், வியாதிகள், வறுமைகள், வேதனைகள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். ஆமென், ஆமென். சத்தமா கரங்களை உயர்த்தி ஆமென், ஆமென். ஒரு பாடலை சேர்ந்து பாடலாம். என் மீது அன்பு கூர்ந்து பலியான சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்துறீங்களப்பா, என்னை கழுவுனீருங்க, குற்றம் நீங்க. நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி. என் மீது அன்பு கூர்ந்து பலியான சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. என் மீது அன்பு கூர்ந்து எங்களுக்காக பலியான சிலுவையிலே எனக்காய் எனக்காய் ரத்தம் சிந்தி எங்களை கழுவுனீங்களப்பா, கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர், பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. சொல்வோமா? ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை ஆராதனை உமக்கே. ஆண்டவரை நோக்கி பார்த்து அனுதினமும் உமக்கே எங்கள் ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிதாவான பிதாவான என் தேவனே தகப்பனே என் தந்தையே, பிதாவான என் தேவனே தகப்பனே என் தந்தையே, மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குத்தானே என்றென்றைக்கும். வல்லமையும் ஆமென், மகிமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. வல்லமையும் வல்லமையும் அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து மகிமையும் மகிமையும் ராஜா தகப்பனே உமக்குத்தானே. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ராஜா. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே. ஆண்டவருடைய அன்பை நினைத்து எனக்காய் ரத்தம் சிந்தி எங்களை கழுவுனீங்களப்பா, கழுவினீர் குற்றம் நீங்க. என் மீது அன்பு கூர்ந்து இயேசுவே பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. பிரித்தெடுத்தீங்களே, பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பிரித்தெடுத்திருக்கிறார் அல்லவா? அவருக்கென்று வாழ்வதற்காக நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே. ஆமென் ராஜா. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ஆராதனை. துதிக்கலாம் ஆராதனை ராஜா, எங்கள் ஆராதனைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம் இரத்தத்தால், உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்தீர். அவர் தம்முடைய இரத்தத்தினால பிதாவோடு நம்மளை ஒப்புரவாக்கிறார் அல்லவா? ஆமென். மகிழ செய்தீர். கரைபடாத மகனாக நிறுத்தி நிதம் பார்க்கின்றீர். கரைபடாத மகனாக நிறுத்தி நிதம் பார்க்கின்றீர். வல்லமையும் ஆமென் ராஜா, மகிமையும் மகிமையும் தகப்பனே உமக்குத்தானே. நீங்க சொல்லலாமா? வல்லமையும் மகிமையும் வல்லமையும். அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்த்து, ராஜா வல்லமை நிறைந்தவரே, சர்வத்தையும் படைத்த தெய்வமே, உமக்குத்தானே ஆராதனை, ஆராதனை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் துதிப்பது இயேசு ஒருவரை மாத்திரம்தான், நான் ஆராதிப்பது இயேசுவை மாத்திரம்தான். ஆராதனைக்கு பாத்திரர் இந்த உலகத்துல, ஆராதனைக்கு பாத்திரர், துதிகளுக்கு பாத்திரர் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே ஆராதனை, ஆராதனை. அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கலாமா? ஆராதனை அப்படியே உள்ளத்திலிருந்து ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. ஆராதனை, ஆராதனை, துதிகளுக்கு பாத்திரரே, உங்க ரத்தத்தினால் எங்களை கழுவி மீட்டெடுத்திருக்கிறீங்களப்பா. அவருடைய ரத்தத்தினால நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோமே. அவருடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து நம்மளை கரைப்படாத மகளாக, கரைப்படாத மகனாக வாழ வைக்கிறார் அல்லவா? இயேசுவை நோக்கி பார்த்து ஆராதனை, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம்மை, உம்மை முழு உள்ளத்தோடு ஆமென், முழு பலத்தோடு இயேசுவே ஆராதனை, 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 அல்லேலூயா, ஆராதனை, ஆமென் ராஜா.
ஆராதனை உம்மை முழு உள்ளத்தோடு, முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுவோமா? ஆண்டவர் விரும்புறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எதை செய்தாலும் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு என்னிடத்துல அன்பு கூறுகிறாயா? அப்பா, இயேசுவை நோக்கி பார்த்து
ஆராதனை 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 ஆராதனை.
எபினேசரே, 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 இதுவரையில் உதவி நீரே. இதுவரைக்கும் உதவி செய்தாரே, இதுவரைக்கும் நடத்துனீங்களப்பா. இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோட முடிந்த கரங்களை தட்டி ஆண்டவரை நோக்கி பார்த்து அப்படியே துதித்து கொண்டே இருக்கலாமா? பா ராஜா, நன்மைகளை செய்கிறவரே.
ஆராதனை ஆராதனை
அல்லேலூயா, ரிவர ஷரி ரிரரா. ஆமென். ஆராதனை ஆராதனை அல்லேலூயா ஆராதனை ரிமரி வர ஷதரி ரரரபா. அப்படியே துதித்து கொண்டே இருக்கலாமா? அல்லேலூயா ஆராதனை ஆராதனை அவர் இயேசு, அவர் இயேசு, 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 அவர் இயேசு, இயேசு. அவருடைய நாமத்தை அறிக்கையிடும் போதே ஒரு சுகம், அவருடைய நாமத்தை சொல்லும் போதே விடுதலை. அவருடைய நாமத்தை உங்க நாவுனால உச்சரிக்கலாமா? எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை உடையவர் இயேசு, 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 இயேசு.
அவர் இயேசு, இயேசு,
கல்வாரி, கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான்
இயேசு ராஜா.
என்னுடையவர்
என் அன்பு இரட்சகர், என்னுடையவர் என் அன்பு இரட்சகர்.
ஆமென்.
azhaganavar arumaiyanavar இனிமையானவர், azhaganavar arumaiyanavar இனிமையானவர், மகிமையானவர் மீட்பரானவர்,
இயேசுவே, ஆமென். இனிமையான மகிமையானவரே, மகிமையானவர், மீட்பரானவர் அவர் இயேசு. அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவர் இயேசு,
அவர் இயேசு, இயேசு,
அவர் இயேசு,
அவர் இயேசு, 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 அவர் இயேசு, இயேசு,
இயேசு. நல்ல கரங்களை தட்டி இயேசு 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 இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு, அவர் இயேசு இயேசு இயேசு. உம்மை முழு
உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு anbu kooruven.
முழு பலத்தோடு உங்களிடத்தில் அன்பு கூறுவோம்பா.
ஆராதனை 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 ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை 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 ஆராதனை.
யெகோவா ராஃபா,
யெகோவா ராஃபா, யெகோவா
எங்களுக்கு சுகம் தருபவரே.
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ராஃபா, யெகோவா
கூப்பிடலாமா? யெகோவா ராஃபா, சுகம் தருகிற தெய்வம்.
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா.
ஐயா, ஐயா
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா.
உம்மை
முழு உள்ளத்தோடு
ஆண்டவரை உயர்த்தலாமா? முழு பலத்தோடப்பா. யெகோவா ராஃபாவா கூட இருக்கிறீங்களே, எல் ரோஹி என்னை காணும் தெய்வமே, எங்க ஆராதனை அது உமக்கே.
ஆராதனை ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை ஆராதனை,
ரிமரரகந்தரிஷதரீரா
ஆராதனை ஆராதனை,
அல்லேலூயா,
ஆராதனை ஆராதனை,
ஆராதனை
ஆராதனை ஆராதனை,
அல்லேலூயா. ஆண்டவரை துதிக்கலாமா? எபினேசரே, எல்ரோஹி,
ஆராதனை ஆராதனை,
எபினேசரே,
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில்
இதுவரைக்கும் இயேசு உங்களை தாங்கி வந்தார் அல்லவா? இதுவரைக்கும் உங்களை நடத்தி வந்தவர் இனிமேலும் நடத்துவதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அந்த எபினேசரை நோக்கி கூப்பிடலாமா? இதுவரை உதவினீங்களே.
எவ்வளவாய் அன்பு கூர்ந்தாரே. ஆண்டவருடைய அன்பை நினைச்சு பார்த்தப்பா, இதுவரைக்கும் உதவினீங்களே,
இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
முழு பலத்தோட நான் anbu kooruven.
anbu kooruven. ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை
அப்படியே துதிக்கலாமா? ரஷதரி கந்தரி ரரரபா.
ஆராதனை
அவர் இயேசு,
அவர் இயேசு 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 அவர் இயேசு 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 அவர் இயேசு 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 அவர் இயேசு இயேசு இயேசு.
அவர் இயேசு,